அரைன்னா சாதாரண அரை இல்ல, கண்ணத்துல பொறி பறந்தது.
நானா இருந்தா அவ கண்ணத்தை பழுக்க வச்சிருப்பேன்.
உடனே மதர் உங்க சீட்டை கிழிச்சிருப்பாங்களே.
நிறுத்துங்க சார், இந்த வேலை இல்லைன்னா நான் என்ன பட்டியா கிடக்க போறேன்?
அதானே, என் ஒருத்த சம்பளத்தை நாங்க ரெண்டு பேரும் கொடுத்தா நடத்த மாட்டோமா? என்னங்கிற நீ?
இதெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க.
அப்ப நீ எப்படி?
ஷோ, அதெல்லாம் விடுங்க. வந்தவ இன்னும் எத்தனை நாள் தாக்கு பிடிப்பா, அத முதல்ல சொல்லுங்க.
இன்னும் ரெண்டே நாள்.
சீக்கிரம் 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 ஓடு. ஐயோ,
என்ன விளையாட்டுல சேர்த்துக்கோங்களேன். டேய், இத கண்ணு தெரியறவங்களுக்கே ஆடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். உனக்கு என்ன தெரியும்? பேசாம உட்கார், போகும்போது கூட்டிட்டு போறேன்.
நீ ஓடுறா
பாருடா.
ஐயோ,
என்ன பண்றது? ரூமுக்கு எப்படி போறது? ஐயோ, வழியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, எப்படி போறது? ஒண்ணுமே புரியலையே.
கவலைப்படாதீங்க, நான் கூப்பிட்டு போறேன்.
நீயா?
எனக்கு இடம் தெரியும், எல்லாரும் என் சட்டையை பிடிச்சிட்டு பின்னால வாங்க.
போங்க போங்க, தைரியமா
சண்டை போடாதீங்க, லைன்ல வாங்கம்மா.
மெதுவா
மெல்லமா வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்காதீங்க.
பாத்து வாங்க, இங்க ஆறு படிக்கட்டு இருக்கு.
சரி
சரி.
உனக்கு எப்படி இருட்டுல கண்ணு தெரியுது?
உங்களுக்கு விளக்கு அணைஞ்சாதான் இருட்டு, எனக்கு விளக்கு எரிஞ்சாலும் இருட்டுதான்.
அதனாலதான் எங்களுக்கு வழிகாட்டுறியா?
வலது பக்கம் திரும்பணும், செவுத்துல முட்டிக்காதீங்க.
சரி சரி, பாத்து வாங்க,
பாத்து பாத்து
பாத்து வாங்க, வரமா வாங்க.
சரி சரி, மெல்லமா வாங்க.
லைட் வந்துருச்சா? எல்லாரும் ரூமுக்கு போங்க. ஆனா ஒண்ணு, கண்ணு தெரியாதவங்களுக்கும் சில விஷயம் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்னு வேற யாருக்கிட்டையும் கேட்டாதீங்க. Good night.
ஐயோ டீச்சர், அங்க பாருங்களே. ஏய், you rascal.
வேண்டாங்க, சின்ன பையன்.
இவனா சின்ன பையன்? ஓமன் படம் பாத்திருக்கியா? அதுல வர குட்டி சாத்தான் தான் இவன். போடா, மரியாதை தெரியாத மண்டு. போய் மேனர்ஸ்னா என்னன்னு கத்துக்க. போ, நிக்காத, போ.
குழந்தைங்க தானே, ஆரம்பத்துல இப்படித்தான் இருப்பாங்க, போக போக சரியா போயிடும்.
குழந்தைங்களே சரி, ஆனா இது from beginning to end without interval ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. இப்பதானே வந்திருக்கிறீங்க, போ போ புரிஞ்சுக்கிறீங்க.
அன்பால எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
எதையும் சாதிக்க முடியும், ஆனா இதை சாதிக்க முடியாது.
I'm sorry miss.
மூஞ்சில தண்ணி ஊத்திட்டு போன, திரும்பி வந்து சாரிங்கிறியா? என்ன விஷயம்?
தப்பு செஞ்சுட்டா மன்னிப்பு கேக்குறதா மேனஸ்ன்னு மதர் சொன்னாங்க, மன்னிச்சுக்கோங்க.
இனிமே நல்ல பையனா நடந்துக்கணும், என்ன?
இதுதான் குழந்தை மனசு. அந்த மனசு இவகிட்ட இல்லாம போயிடாது.
ம், இதுக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்தா சரி.
சிடுமூஞ்சி சின்னம்மா, சீக்கிரமா சாப்பிடுமா.
இப்படி கொலப்பட்டியா கிடக்கிறத பார்த்தா என் வயிறு எரியுது. கொஞ்சம் குடிமா. ரோசி, நானும் உன்ன மாதிரி மனுஷிதான். எவ்வளவு நேரமா கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்காவது வேணும் வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ம், குட் கேர்ள். இப்பதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேலை போனால் போயிட்டு போகுதுன்னு அந்த குட்டியை ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வந்துட்டுமா?
பாயே, அப்படி ஏதாவது ஆகி உன் சீட்டு கிழிஞ்சிருச்சுன்னா எங்க வீட்டு கதவு உனக்காக திறந்தே இருக்கும்.
நாகி நுழைஞ்சிட போகுது சார்.
நீங்க வராம இருந்தா சரி. ரொம்ப அதிக பிரசங்க தரமா பேசுறீங்க.
நீங்க தான் அதிக பிரச்சனை தரமா பேசுறீங்க.
நான் ஏன் பேசுறேன்?
அப்படி வேலை போச்சுன்னா யாரு வீட்லயும் நுழைய வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
சரி சரி, அதை விடுங்க. மொத்தத்துல புதுசா வந்தவ பொசிஷன் என்ன?
இன்னும் ஒரே நாள் அவ கணக்கு தீந்துரும்.
உன் சம்பளத்தை வாங்கிக்க.
நான் விரும்புற சம்பளம் இந்த பணம் இல்ல, ரோசியோட அன்புதான். அதை வாங்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
அதை வாங்கிட முடியுங்கிற நம்பிக்கை இன்னுமா வச்சிருக்க?
மதம் பிடிச்ச யானையே மனுஷனோட அன்புக்கு கட்டுப்படும் போது அடம் பிடிக்கிற குழந்தைய அன்பு காட்ட வைக்கிறதா கஷ்டம்னு சொல்றீங்க? மதா, ரோசிக்காக உங்க பர்மிஷன் எனக்கு தேவை.
எதுக்கு?
அவளை நான் வெளியே அழைச்சிட்டு போகணும். மாறுபட்ட சூழ்நிலை அவ மனசை மாத்தோன்னு நினைக்கிறேன்.
One, two, three, four.
இளங்குயிலே சின்னஞ்சிறுமயிலே, அடி உனக்கெதுக்கு வீணா மனக்கவலே, இங்கே வழி துணையா நான் தான் இருக்கையிலே. கோவிக்கிற பாப்பா கோயமுத்தூர் போனா கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
இளங்குயிலே சின்னஞ்சிறுமயிலே, அடி உனக்கெதுக்கு வீணா மனக்கவலே, இங்கே வழி துணையா நான் தான் இருக்கையிலே. கோவிக்கிற பாப்பா கோயமுத்தூர் போனா கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
காட்டுப்புறத்திலே கோடமழை பெஞ்சுதான், கோட மழையிலே காட்டு யானை நனைஞ்சுதான். ஆனை நனைஞ்சதும் அசுக்குன்னு தான் தும்மிச்சான், தும்மி முடிஞ்சதும் தும்பிக்கையும் பிஞ்சுதான். கத கதையா நானும் சொல்லட்டுமா, கடுகடுத்த நெஞ்ச கிள்ளட்டுமா? கண்ணாக நீ இருந்தா கண்ணிமையா நான் இருப்பேன், கடலாக நீ இருந்தா கரையிரண்டா நான் இருப்பேன். துன்பம் என்ன துயரம் என்ன கண்மணியே கொஞ்சம் சிரி. இளங்குயிலே சின்னஞ்சிறுமயிலே, அடி உனக்கெதுக்கு வீணா மனக்கவலே, இங்கே வழி துணையா நான் தான் இருக்கையிலே. கோவிக்கிற பாப்பா கோயமுத்தூர் போனா கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
ஏரி கரையிலே நார ஒண்ணு நின்னுச்சான், எம்பி குதிக்கிற மீனை புடிச்சு தின்னுச்சான். தின்னு முடிச்சதும் கொரட்டை விட்டு தூங்கிச்சான், விட்ட கொரட்டையிலே மீன் வெளிய வந்துச்சான், தண்ணியிலே தாவி குதிச்சிடுச்சான், நாரையத்தான் பார்த்து சிரிச்சிடுச்சான். அம்மாடி நீ நினைச்சா எப்பவுமே சிரிச்சிடலாம், பொல்லாத துன்பத்திலும் மீனாட்டம் குதிச்சிடலாம். சித்திரமே ரத்தினமே முத்தினமே கொஞ்சம் சிரி. இளங்குயிலே சின்னஞ்சிறுமயிலே, அடி உனக்கெதுக்கு வீணா மனக்கவலே, இங்கே வழி துணையா நான் தான் இருக்கையிலே. கோவிக்கிற பாப்பா கோயமுத்தூர் போனா கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா.
சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா, கலகலன்னு சிரிச்சிடுவா, வளவளன்னு பேசிடுவா. லலலலலா லலலலலா லலலலலா.
ரோசி நில்லு. ரோசி, ரோசி நில்லுமா. ரோசி, உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக நான் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தேன். ஏமா இப்படி இருக்க? உனக்கு என்ன பிடிக்கலையா? சொல்லு, நான் இப்பவே போயிடுறேன். ஆனா இப்படி நீ எந்த உணர்ச்சியும் இல்லாம இருக்கிய, அதான் எனக்கு சித்திரவதையா இருக்கு. ரோசி பிளீஸ்மா, கொஞ்சம் பேசு பிளீஸ். ரோசி, உன்ன மாதிரி இவ்வளவு அழகா உன்னை படைச்ச கடவுள் உனக்கு ஹிருதயத்தை மட்டும் இல்லாம படைச்சிட்டாரே. இல்லனா உன் மேல இவ்வளவு அன்பு காட்டுற என்ன நீ அலட்சியப்படுத்துவியா?
என்ன நீங்க ஒரு நியூஸோட வந்திருக்க, யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அடப்பாடா, உன் நியூஸே எப்பவும் ரோசிய பத்தி தான். அவளே இங்க இருக்காளாம், அப்புறம் நான் நியூஸ் நீ வர்ற.
அதான் இல்ல, வேற நியூஸ்.
என்ன வேற?
இந்த பாருற, சபையே கூடியாச்சு. என்ன அது வேற நியூஸ்?
நாளைக்கு சுதந்திர தினம்.
அப்படிங்களா?
அது கூட தெரியாதா?
ஆமா, அத வாங்கி கொடுத்தவங்களே மறந்துட்டாங்க. நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம்?
நாளைக்கு நமக்கு ஒரு ஆள் ஸ்வீட் கொடுக்க போறாரு, அது யாருன்னு சொல்லுங்க.
நம்ம சமயக்காரன்.
அதான் இல்ல.
யாராவது மந்திரிகளா இருக்கும்?
கிடையாது.
ஃபாரின்ல இருந்து டொனேஷன் அனுப்புற யாராவது விஐபியா இருக்கும்?
நோ.
யாருன்னு சொல்லி தொலையேன்.
rajinikanth. ரஜினி அங்கிள் நமக்கு ஸ்வீட் கொடுக்க போறார்.
ஐயோ, ரஜினினா ஸ்வீட்டை நேரடியா கொடுக்க மாட்டாரு, இப்படி சைடுல போட்டு நம்மள வாயால பிடிக்க சொல்வாரு.
அடி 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 அடி, நாளைக்கு நான் என்ன புடவை கட்டிக்கிறேன்?
புடவையே வேண்டாம் பேண்ட் ஜீன்ஸ் போட்டா அவருக்கு பிடிக்கும்னு.
மிஸ்டர், நான் rajinikanthோட நின்னு ஒரே ஒரு ஸ்டில் எடுத்துக்கணும்டி.
படமே எடுக்கலாம்.
என்னோட ஆட்டோகிராஃப் புக்ல அவருடைய கையெழுத்து மட்டும்தான் இல்ல.
என்னது கூட தான் இல்ல.
ரஜினி அங்கிள் வர போறது எங்களுக்காக, நீங்கெல்லாம் ஏன் இப்படி அலையறீங்க?
அல்பண்டா.
உங்களையும் சேர்த்து தான் சொன்னேன்.
ஸ்டாஃப் எல்லாரையும் மதர் கூப்பிடுறாங்க, வாங்க.
ஏ ஏ ரஜினி அங்கிளோட நம்ம எல்லாம் போட்டோ எடுத்துக்குவோம்.
ம்
நாளைக்கு வராருல.
ம்
ஏண்டா ஜான், நீ மட்டும் ஏண்டா பேசாம இருக்க?
ரஜினி அங்கிள நீங்கெல்லாம் கண்ணால பாப்பீங்கல்ல, என்னால பார்க்க முடியாது, தொட்டு தான் பார்க்க முடியும். டே பீட்டர், அதுக்கு ஏற்பாடு பண்றியாடா?
Don't worry, Rajini uncle கூட நீ கை கொடுக்க போற, அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஓகே?